நிதானம் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு தெரியுமா? சிலர் எப்ப பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவசர அவசரமா எந்த ஒரு வேலையும் செய்வாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஏதோ அடுத்து வந்து இந்த உலகமே அழிய போற மாதிரியும் இவங்க தான் இந்த உலகத்தை தூக்கி நிறுத்த போற மாதிரியும் ஒரு பரபரப்பா அவசர அவசரமா எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வாங்க. ஏன் இவ்வளவு அவசரம்? பதறிய காரியம் சிதறும்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? எந்த ஒரு விஷயத்துமே பதட்டம் இல்லாம நிதானமா செய்யும்போது அதனுடைய பலன் நமக்கு மிகவுமே பலனுள்ளதா பயனுள்ளதா இருக்கும். இப்படித்தான் சிலரை பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்ட்ல ஏறிட்டு ஒரே பதட்டத்தோட வேக வேகமா அதனுடைய பட்டனை அமுக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்பதான் லிஃப்ட் ரொம்ப சீக்கிரமா வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு. இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய பேச்சை அறகுறையா புரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஊழி தாண்டவம் ஆடுவாங்க. இப்படி பேசிட்டீங்க அப்படி பேசிட்டீங்க அப்படின்லாம். இன்னும் சிலரை பார்த்தீங்கன்னா பக்திமானா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. வேக வேகமா ஸ்லோகம் சொல்லுவாங்க. அந்த ஸ்லோகம் அவருக்கே புரியாது. ஏதோ பள்ளி குழந்தைங்க அவசர அவசரமா ஒப்பிக்கிறது மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கு தான் புரியல, பகவானுக்கு புரிஞ்சா சரி. இன்னும் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிடும்போது கூட இவங்க தான் என்னவோ இந்த உலகத்தையே போய் தாங்குறது மாதிரி தட்டுல என்ன இருக்குன்னு கூட பார்க்காம நெருப்பு கோழி மாதிரி அப்படியே விழுங்கிட்டு போவாங்க. செய்யக்கூடிய காரியங்கள்ல பதற்றம், பேசுவதில் அவசரம், இதெல்லாம் நமக்கு நிச்சயமா இருக்கக்கூடாதுங்க. நம்மளை நாமளே நிதானப்படுத்திக்கலன்னா வாழ்க்கை திசை மாறி போயிடும். பி அட் the moment அப்படின்னு ஓஷோ சொல்லுவாரு. One thing at one will அப்படின்னு அருட்தந்தை சொல்லுவாரு. சின்ன சின்ன காரியங்களை நிதானமா செஞ்சு பாருங்க. எப்போதும் செய்யறதை விட ரொம்பவே சிறப்பா இருக்கும். பெரிய முயற்சிகள் செய்யும் போது கூட இந்த பழக்கம் நமக்கு தொடர்ந்து வருங்க. இதைத்தான் பெரியவங்க பதறாத காரியம் சிதறாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. இது ரொம்பவே சிம்பிள் அட்வைஸ் தான். ஆனா வாழ்க்கைய சரியான பாதையில பயணிக்க வைக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.